வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் என்ன காணொளி பார்க்க வந்திருக்கிறோம் என்றால், இலங்கையில் இருக்கிற ஒரு இராணுவ மியூசியத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதுவும் இலங்கையில் திருகோணமலை மாவட்டத்தில் ஓசில் என்ற இடத்துல இந்த மியூசியம் இருக்குது. பாருங்க, இங்கே போர்க்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள், கனரக வாகனங்கள், செயின்பிளக்குகள் என்று எல்லா விதமான இதுகளும் இங்கே பார்வைக்கு வச்சிருக்கிறார்கள். இராணுவத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் நடந்த போர்க்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள்லாம் இங்கே எல்லாம் இருக்குது. இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்கிறத நீங்கள் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். இங்கே இருக்கின்ற ஆயுதங்கள் வந்து கிழக்கு மாகாணத்தில் தான் கூடுதலாக பாவிக்கப்பட்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், இலங்கையில் கிழக்கு மாகாணம் என்றால் திருகோணமலை, மட்டக்களப்பு, இங்கே சம்பூர் சைட்டு, இங்கால அந்த யுத்த கால பிரச்சனைகளின் போது பாவிக்கப்பட்ட இந்த ஆயுதங்கள்லாம். நாங்கள் இப்போ டிக்கெட் கவுண்டரில் நாங்கள் இங்கே எவ்வளோ டிக்கெட் போகணும்னு விசாரிக்கிறோம். இங்கே வெளிநாட்டு ஃபாரினர்ஸுக்கு வந்து பெரியாக்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவாயும் சின்ன ஆக்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவாயும் டிக்கெட்டு ஃபாரின்காரருக்கு. இங்கே ஸ்ரீலங்கா ஆக்களுக்கு பாருங்க, இங்கே இருக்குது இந்த ஓசில் ஆர்மி மியூசியத்தில் உங்களுக்கான டிக்கெட் வந்து சின்ன ஆக்களுக்கு ஐம்பது ரூபாயும் பெரிய ஆக்களுக்கு நூறுரூவாயும். இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி இந்த மியூசியத்தில் வாங்க உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஆர்மி மியூசியம் நாங்கள் இப்போ உள்ள போவோம் வாங்க. இங்கே ஒவ்வொரு சைட்டுக்கும் தனித்தனியாக வச்சிருக்கிறாங்க. இதுக்குள்ளே துவக்குகள், வெப்பன்ஸ் பாருங்க, வெப்பன்ஸ் மட்டும்தான் இதுக்குள்ளே இருக்குது. இந்த மாதிரி வெப்சன் வெப்பன்கள் இருக்குன்றதை உள்ளுக்கு போய் பார்ப்போம் வாங்க. முதல் முதல் இயக்கம் ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தப்பட்ட விடுதலை புலி எல்டிடிஎல் பயன்படுத்தின சொக்கன் டபுள் கண்பரல் துவ துவக்கம், இடியன் துவக்கம் அதுகெல்லாம் பாருங்க இதில் போட்டிருக்கிறாங்க விடுதலை புலிகள் வச்சாண்டு. நாங்கள் இது ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தப்பட்டதுன்னு போட்டாங்க. இதுகளும் இஞ்சால அப்படியே வந்தால் பாருங்க, இந்த பக்கத்துக்கு அப்படியே இப்படி நீட்டுக்கு எல்லாம் செட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பழைய பழைய காலத்தில் இருந்து அப்படியே வரிசைப்படுத்தி இந்த துவக்குகளை அப்படியே பார்த்தா தெரியும், விடுதலை புலிகள் பயன்படுத்தினு தான் போட்டிருக்கிறாங்க எல்லாம். இது இங்கே அடுத்தது இஞ்சால இதே மாதிரி அப்படியே கனரக துப்பாக்கிகள் ஒவ்வொன்றும் ஏகே ஃபோர்ட்டி செவன், பி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள் எல்லாம் அப்படியே நீட்டுக்கு பாருங்கள். எல்லாம் கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசத்தில் தான் அப்படியே இருக்குது பாருங்க. காணொலி இந்த பாருங்க, இதில் இது சைலன்சர்லாம் பூட்டி கிடக்கு. இந்த துப்பாக்கிக்கு சத்தம் வராமல் சொல்கிறதுன்னு சொல்லி இந்த காணொலியை உங்களை பார்க்கக்குள்ளேயே விளங்கும் பாருங்க. ஒவ்வொன்றையும் நாங்கள் வழியாக ஒன்று ஒன்றா காட்டிக்கிட்டு போகிறோம். அதை தாண்டி மேலே ஏறி போக்குள்ள இங்காலையும் அதுதான் ஸ்டாண்ட் அடித்து ஒவ்வொன்றையும் இந்த விதமாக இதெல்லாம் ஓட்டோ மிஷின் கன் துவக்கல்னு சொல்லி பாருங்க. ஸ்டாண்ட் வச்சு பூட்டி இதுன்றது இதில் கழட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த கோர்வையாக இது கிட்டத்தட்ட நூறு அஞ்சூறு ரவையல் பூட்டி சுடுற துவக்கெல்லாம் ஓட்டோ மிஷின் கன் இதுதான் இந்த துவக்கல். நாங்கள் இந்த சைட்டுக்கு அதுதான் ஸ்டாண்ட் அடிச்சு பாருங்க. உங்களுக்கு பார்க்க தெரியும். ஜூம் பண்ணி பார்க்குறதுக்கான ஃபைனல் குளக்கெல்லாம் அதில் பூட்டி கிடக்கு. இந்த நீட்டுக்கு ஒரே அது என்ற ஒவ்வொரு மாடலையும் அப்படியே நீட்டுக்கு பிறகு பிறகு வந்தது, இது அதுக்கு பிறகு வந்ததுன்னு சொல்லி ஓட்டோ மிஷின் கன் இதெல்லாம் நீட்டுக்கு இதெல்லாம் விடுதலை புலிகள் பயன்படுத்தினு தான் போட்டிருக்கு பாருங்க. அவங்ககிட்ட இருந்து தான் இந்த ஆயுதங்கள் கைப்பற்றி இந்த மியூசியத்தில் வச்சிருக்கிறாங்களாம். மக்கள் எல்லாரும் வந்து பார்க்குறதுக்காண்டி இராணுவம் இந்த மியூசியத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் ஸ்டாண்ட் பூட்டி தான் சுடுவாங்க. பெரிய பெரிய ஸ்டாண்ட் அடிச்சு கிடக்கு, பெரிய பெரிய ரவையல் பூட்டி. இதுக்கு ஒவ்வொரு நாளும் அவங்க டெய்லி அவங்க பாதுகாத்து கொண்டு வராங்க. இதுக்குள்ளே வந்து போய் பார்க்கலாம் பாருங்கள். இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் தொலைத்தொடர்பு சாதனங்கள் என்று இந்த பொறிம்பா இதுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. போர்க்காலத்தில் யுத்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள். அதில் பாருங்கள், பாக்கி டோக்கி தொலைத்தொடர்பு பாருங்கள், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. செட்டுகள் எல்லாம் கிடக்குது. போக்கியல் பெரிய செட் தொலைத்தொடர்பு அந்த நேரம் பயன்படுத்துனது. இந்தியாவில் இப்படி வரக்குள்ள இது அவங்களோட ஹெல்மெட்டு கவசங்கள், ஜாக்கெட் கவசங்கள் பாருங்கள். இதுக்குள்ளே கை குண்டுகள், மோட்டார் குண்டுகள், செல் மோட்டார் செல், சின்ன சின்ன மோட்டார், இது செல் சின்ன மோட்டார் குண்டுகள், இதுகள் கிரனேட்டுகள் எல்லாம் இருக்குது. அப்படி இந்த பக்கம் இங்கே வரக்குள்ள பாருங்கள், கை துப்பாக்கிகள், பழைய மாடல்லேருந்து புது மாடல் மட்டும் கை துப்பாக்கி சைலஞ்சர் எல்லாம் பூட்டி இதுலேயும் பாருங்கள். இதில் இந்த ரசாயன ஆயுதம் ஒன்று சொன்னாங்க, ஒன்று கிடக்குதுல பாருங்கள். அப்படியே இந்த பக்கம் வரக்குள்ள பாருங்க, ஸ்டாண்டில் பூட்டி தான் சுடலாம். இது இது விமானங்களுக்கு சுடுறதுன்னு சொல்லி சொன்னாங்க. இதுவும் விடுதலை புலிகள் பயன்படுத்தினு தான் அந்த போட்டுருக்கு பாருங்க. அவங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு விமானத்துக்கு சுடுற ஸ்டாண்ட் பூட்டி தான் கிடக்கு, ஸ்டாண்ட்லேருந்து சுடுறதுண்டு இந்த காலத்தில் போருக்கு பயன்படுத்தப்பட்டது. அப்படி இந்தியாவில் வரக்குள்ள பாருங்க, இது சின்ன குண்டு, மோட்டார் குண்டு, கை குண்டு தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டு போட்டுருந்துச்சு.
வீட்டுக்கு அப்படியே விதம் விதமாக இது ஆர்பிஜி வாழைப்பொத்தி செல்லுன்னுவாங்க ஆர்பிஜி. அதுன்ற ஒவ்வொரு ரகங்களும் இதில் இருக்குது. சின்ன சின்ன மினி முகாம்களுக்கு இதுகளை அடித்து பயன்படுத்துகிறது தகர்க்கக்கூடியதுகள். இப்படியே இதை பார்த்துன்னு வரக்குள்ள வெப்பன் மடிஞ்சாலையும் பாருங்க. அப்படியே இதுக்குள்ளேயும் போகிறோம் பாருங்க. இதில் போட்டு பாருங்க, வெப்பன்ஸ் போட்டு புரிம்பா இதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுலேயும் இதுலேயும் இந்த பழைய வாக்குலேருந்து அப்படியே ஒரு சின்ன இடம் முழுக்க முழுக்க இதில் ஃபுல்லாக இயக்கத்தின்றியன்று தான் எல்லாம் போட்டிருக்கு. விடுதலை புலிகள் பயன்படுத்தப்பட்டதுன்று தான் இந்த துவக்குகள்கிட்ட போட்டு மெயினாக வச்சிருக்கிறாங்க கண்காட்சியாக. எல்லாம் காணொலியை பார்த்தா விளங்கும். இதுதான் அந்த காணொலியிலேயே உங்களுக்கு எல்லாத்தையும் பெருசாக காட்டிக்கணும் வரும். துவக்குகளை பாருங்க வித்தியாசத்தை. இது குண்டு துவக்கில் குண்டு அடிக்கிறது. இதுவெல்லாம் ஒரே துவக்கெல்லாம் அப்படியே அடுக்கி பூட்டி இருக்கிறாங்க. அவங்ககிட்ட இருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி ஏகே ஃபோர்ட்டி செவன், ஏகே ஐம்பத்தாறு இந்த துப்பாக்கிகள். இப்படி எங்காலையும் போய் பார்க்கும்போது பாருங்கள், இது செல் அடிக்கிறது. மோட்டார் குண்டு தாக்குதல் பயன்படுத்தப்பட்ட மோட்டார் பாருங்க இத்தனை இருக்கின்றது. இந்த இதில் இது மோட்டார் தாக்குதல் துப்பாக்கி. இது வந்து அம்பு அம்பு விடுற மாதிரி சார் பாருங்க. இது எல்லாம் விடுதலை புலிகள் பயன்படுத்தினது தான் போட்டிருக்கோம். சைலன்சர் போட்டுக்கிறது, சத்தம் வராமல் சொல்றதுக்கு. அப்படி இந்த பக்கத்தில் வழியால் வந்து இங்கே சொல்லியும் பாருங்க. இதெல்லாம் மோட்டார் தாக்குதல், செல் அடிக்கிறதுக்கு பயமா செல் அடிக்கிற இதுவெல்லாம் இது பெரிய செல்லு, சின்ன செல்லு, மினி மோட்டார் போட்டிருக்கு பாருங்க. இதெல்லாம் செல் அடிக்கிற, இதுவும் செல் அடிக்கிறது தான். எல்லாம் விடுதலை புலிகள் பயன்படுத்தினது தான் இதில் கூடுதலாக இருக்குது. இந்த பாருங்க, அவங்கள்ட்ட இந்த வாங்க எடுத்து மிஷின் கன்னுகள், கடல் இதில் பூட்டி கிடந்தது, கடல் கப்பலில் பூட்டி இருந்தது வாக்கள் உண்டு. இந்த இதில் தெரிகிறது முப்பது குண்டு மல்டிபரல் பாகிஸ்தான்லேருந்து வாங்கினது இதில் போட்டிருக்கு. இந்த ரக்கில் போட்டிருக்கு முப்பது குண்டு போகிற தொடர் குண்டுகளை போகிற மல்டிபரல் தான் இது. இப்படியே இங்கால இதை பூட்டி வச்சுக்கிறாங்க இப்போதைக்கு போகாதபடிக்கு. அவங்கள அவங்கள்ட்ட இதை கட்டி ஒரு ஆமி ஆமியில சிலையை ஒன்று கட்டி அதில் போட்டில் பூட்டி கிடக்கிற ரெண்டு வெப்பன்ஸ் அதில் வச்சுருக்கிறாங்க. இந்த பாருங்க, இது இதெல்லாம் ஆகாய விமானங்களை தாக்குறதுக்கான ஆயுதம் தான் கிழக்கு. இங்க பாருங்க, ஆட்டோ மாதிரி ஆட்டோ மாதிரி கிடக்கு. இதை பார்த்தா ரிக்ஷா சைக்கிள் அதுலேயும் பூட்டி, இதுவும் விடுதலை புலிகள் தான் சொல்லியிருக்கிறாங்க, ரிக்ஷா சைக்கிளில் பூட்டி இருக்குன்னு சொல்லி. இந்த வெப்பன்ஸையும் பார்க்க முடியும். இப்படி எங்கால உங்களால் போக முடியும். இது பாருங்க, இதுக்கும் ஒரு பதினஞ்சு குண்டு மல்டிபிள், அதாவது பதினஞ்சு தொடர் குண்டு தாக்கு தாக்குற ஒரு செல். நீ அடுத்த வாகனங்களை நாங்கள் அடுத்த வீடியோவில் உங்களை பார்ப்போம்.